வெங்கடாபுரத்துல இருக்கிற பிரபாகருக்கு அவனோட மகளான சரிதா அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அப்பா, நான் இனிமே காலேஜுக்கு போக மாட்டேன். அவ்வளோ தூரம் இருக்கிற காலேஜுக்கு எனக்கு இங்கிருந்து போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப நான் படிச்சு என்னப்பா பண்ண போறேன்? என்னடி, நாங்க என்ன உன்னை கூலி வேலைக்கு அனுப்புறோம்? காலேஜுக்கு தானே அனுப்புறோம். அது கூட எப்படி வீட்டு வாசல்லையே உனக்கு ஆட்டோ வரும். அந்த ஆட்டோல ஏறி நீ காலேஜுக்கு போறதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுறியா? நீ நடந்து ஒன்னும் போகலையே. அப்பா பாருங்கப்பா, அம்மா எப்படி பேசுறாங்கன்னு நீங்களாச்சும் சொல்லுங்கப்பா. அவர் என்னடி சொல்றது? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆட்டோ வரும், மரியாதைக்கு போய் படிச்சுட்டு வா. ஐயோ, ஏண்டி அந்த குழந்தைய அவ்வளோ கஷ்டப்படுத்துற? என்னது, நான் அவளுக்கு கஷ்டம் கொடுக்கறேனா? நான் என்ன அவளை காலையிலேயே எழுப்பி வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறேனா சொல்லுங்க? அப்படி நான் அவளை வேலை செய்ய வச்சுட்ட மட்டும் நீங்க பாத்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா? ஒரு கிளாஸ கூட கொண்டு போய் வைக்க மாட்டேங்கிறா. ஐயோ போதும்டி, சின்ன குழந்தைடி அது. இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? அவளை படிப்பை நிறுத்திட்டு வீட்டுல இருக்க வைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது அம்மா, இங்க வாடா. பிரபாகர் அவரோட மகளை பக்கத்துல கூப்பிட்டு உக்கார வச்சுக்கிட்டு, அம்மா சரிதா, உனக்கு அந்த காலேஜுக்கு போக பிடிக்கலன்னா வீட்லயே இரு, அந்த காலேஜ வீட்டுக்கு கொண்டு வரேன். ஆமா அப்பா, அப்படியே செய்யலாம். காலேஜ நம்ம வீட்டுக்கே வர மாதிரி செய்யலாம். என்னது, காலேஜ வீட்டுக்கு கொண்டு வரீங்களா? ஆமா ஆமா, உங்க அப்பா பெரிய ராஜா, நீ பெரிய இளவரசி, காலேஜை இவங்க வீட்டுக்கே கொண்டு வராங்களாம். பத்மா, நான் பெரிய ராஜா இல்லாம இருக்கலாம், ஆனா என்னோட பொண்ணு மனசுல நான் தான் பெரிய ராஜா. சரிதா, நீ எங்கேயுமே போக வேண்டாம், வீட்லயே இரு. அந்த காலேஜே உன்னை தேடிக்கிட்டு வீட்டுக்கு வரும். அப்படி வாக்க கொடுத்தாரு பிரபாகர். பிரபாகர் சொன்ன மாதிரியே மறுநாள் பிரபாகர் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாரு. அவரை பார்த்த பத்மா, யாருங்க நீங்க? இதுவரைக்கும் உங்களை இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல. இங்க பாருங்கம்மா, என் பேரு சுந்தரம். நான் உங்க பொண்ணு சரிதா படிக்கிற காலேஜில லெக்சரரா இருக்கிறேன். ஓ அப்படியா, சரி சரி, மன்னிச்சிடுங்க, வாங்க வந்து உக்காருங்க. பத்மா சுந்தரத்தை உக்கார சொல்லி குடிக்க தண்ணி கூட கொடுத்தா. அம்மா, சரிதா வீட்ல இல்லையா? இருக்கிறாங்க, ஆனா இன்னைக்கு சரிதா காலேஜுக்கு போக மாட்டேன்னு சொன்னா. நாளையிலிருந்து கண்டிப்பா அவளை காலேஜுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. ஐயோ, அதுக்கு ஒன்னும் அவசியம் இல்லம்மா. நான் இங்க வந்திருக்கிற விஷயமே சரிதாக்கு பாடம் எடுக்கிறதுக்கு தான். இதுக்கப்புறமா எங்க காலேஜில இருந்து எப்பவுமே ஒரு லெக்சரர் வீட்டுக்கு வந்து சரிதாவுக்கு வீட்லயே பாடம் எடுப்பாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே பிரபாகர் வந்தாரு. என்னங்க சுந்தரம், அதுக்குள்ளேயே வந்துட்டீங்களா? இன்னைக்கிலிருந்தே பாடத்தை ஆரம்பிக்க போறீங்களா? ஆமாங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
அம்மா, சரிதா, சரிதா. சரிதா அவ ரூம்ல இருந்து வேகமா வெளியே வந்தா. அப்பா கூப்பிட்டீங்களா? என்னப்பா? உனக்கு நான் சொன்னேன் இல்லம்மா, இதுக்கப்புறம் காலேஜ் நம்ம வீட்டுக்கே வந்து உனக்கு பாடம் சொல்லி கொடுக்கோன்னு. இதோ பார், சார் வந்திருக்காரு, இனிமே உனக்கு வீட்லயே பாடம் எடுப்பாரு. சுந்தரம் சார் சரிதாவுக்கு ஒரு ரூம்ல பாடத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. என்னங்க நீங்க செஞ்சிருக்கிற வேலை? அந்த பொண்ணு அப்படி சொல்லுதுன்னா அவளுக்கு புத்தி சொல்லி காலேஜுக்கு அனுப்பி கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு பாடம் சொல்ல வீட்டுக்கே கூட்டிட்டு வந்த எப்படிங்க? என் பொண்ணு கேட்டா அந்த கடவுளை கூட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து காட்டுவேன். போதுங்க உங்களோட பெருமை, பாக்குறேன் இன்னும் நீங்க எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி எல்லாம் செய்யறீங்கன்னு. இன்னைக்கு அவ காலேஜுக்கு போக மாட்டான்னு அந்த காலேஜில இருந்து மாஸ்டரை கூட்டி வந்து இங்கேயே பாடம் சொல்லி கொடுக்குறீங்க. நாளைக்கு கல்யாணம் என் புருஷன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க போக மாட்டேன்னா மாப்பிள்ளை இங்கே கூட்டிட்டு வருவீங்களா? ஆமா, அப்படிதான் செய்வேன். ஆமா, என் பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு எதுக்கு புருஷன் வீட்டுக்கு அனுப்பணும்? அதுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் கூட செய்ய மாட்டீங்களா? செய்யுவேன். ஆனா வீட்டு மாப்பிள்ளையோட என் வீட்லயே இருக்கிற பையனுக்கு தான் என் பொண்ணை கொடுத்து கல்யாணம் செய்வேன். என்னது, வீட்டு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரீங்களா? இப்படி இருந்தா அவளுக்கு கல்யாணம் ஆன மாதிரி தான். ஏன் முடியாது? ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளைய என் பொண்ணுக்கு கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன். இப்படி பிரபாகர் சரிதா என்ன சொன்னாலும் இல்ல அப்படின்னு சொல்லாம எல்லாம் செஞ்சு கொடுத்து பாசமா பொண்ண பாத்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி கொஞ்ச நாள்லயே சரிதாவோட படிப்பு கூட முடிஞ்சிச்சு. என்னங்க, சரிதா படிப்பு முடிஞ்சு ரொம்ப நாளாச்சு, இன்னும் சரிதாக்கு நீங்க ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கல. அவ வயசுல இருக்கிற பசங்களுக்கு கல்யாணமாயி குழந்தைங்க கூட ஆயிப்போச்சு. அப்படின்னா எனக்கு ஒன்னும் தெரியலன்னு சொல்றியா பத்மா? நான் கூட என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்ல சம்பந்தம் வந்தா என் பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். இன்னும் கொஞ்ச நாள்லயே என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்குவேன். ஆஹா, எவ்வளவு நல்ல விஷயத்த சொல்லிருக்கீங்க. இருங்க, உங்களுக்கு சர்க்கரையை கொண்டு வரேன். அப்படி சொல்லி பத்மா பிரபாகர் வாய்க்கு சர்க்கரைய கொண்டு வந்து போட்டா. இப்படி பிரபாகர் கொஞ்ச நாள்லயே தன்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல வரனை கூட்டிட்டு வந்தான். எனக்கு உங்க சரிதாவை ரொம்பவே புடிச்சு போச்சு. உங்க சரிதாவுக்கும் என்ன புடிச்சிருச்சுன்னா சம்மந்தத்தை பேசலாம். நான் முதல்லயே என் பொண்ணுகிட்ட பேசிட்டேங்க. ஆனா எங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. சொல்லுங்க. வரதட்சணை எதுவுமே எங்களுக்கு வேண்டாங்க. ஐயோ, வரதட்சணை பத்தி எதுவுமே இல்லைங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்க பையன் என் வீட்லயே வந்து இருக்கணும். வீட்லயே வந்து இருக்கணும்னா என்னன்னு விஷயத்த சரியா சொல்லுங்க.
ஒன்னும் இல்லைங்க, வீட்டு மாப்பிள்ளையா வந்து இருக்கணும். அப்படி கேட்ட உடனே அங்கிருந்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. என்னங்க நீங்க பேசுறது? அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நீங்க முதல்லயே சொல்லிருந்தீங்கன்னா நாங்க இங்க வந்தே இருக்க மாட்டோம்ல. அப்படி உங்களுக்கு உங்க பொண்ணு மேல அவ்வளவு பாசம் இருந்தா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் செய்யாம வீட்லயே வச்சுக்கங்க. இப்படி அவங்க நடுவுல ஒரு சண்டை நடந்துச்சு. வீட்டு மாப்பிள்ளைய ஒத்துக்காம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி சரிதாவுக்கு எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் வீட்டு மாப்பிள்ளையா வர்றதுக்கு பிடிக்காம எல்லாரும் வந்தவங்க கிளம்பி போய்கிட்டே இருந்தாங்க. ஏங்க, நீங்களாச்சும் ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு மட்டும்தான் சரிதா மேல பாசம் இருக்கா? எனக்கு கூட பாசம் இருக்கு. அதுக்குன்னு அவளை அப்படியே போகட்டும்னு விட முடியுமா? வீட்டு மாப்பிள்ளைன்னு சொன்னா யாரு கூட முன்னாடி வரமாட்டாங்க. இப்பவாவது உங்களோட யோசனைய மாத்திக்கிட்டு பொண்ணுக்கு கல்யாணம் செய்யுங்க அப்படி சொன்னா பத்மா. அதுக்கப்புறமா பிரபாகர் பத்மா சொன்னதை கூட யோசிச்சு பார்த்தாரு. பத்மா, நீ சொல்றது கூட நிஜம்தான். நான் இப்படியே உக்காந்திருந்தா நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதோன்னு எனக்கு கூட ரொம்ப பயமா இருக்கு. சரி, அவளுக்கு கூட சராசரியா கல்யாணம் செஞ்சு அவளோட புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாம். எவ்வளோ நல்ல வார்த்தை சொன்னீங்கங்க. இதுக்கப்புறமா பாருங்க நம்ம பொண்ணுக்கு எவ்வளவு நல்ல சம்பந்தம் வருதுன்னு. அதுக்கப்புறம் அஜய் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு சரிதாவை கொடுத்து ஆடம்பரமா கல்யாணம் செஞ்சாங்க. மாப்பிள, எங்க பொண்ண நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும். எங்களுக்கு எப்ப எங்க பொண்ண பாக்கணும்னு தோணுதோ அப்ப எங்க பொண்ண கண்டிப்பா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரீங்களா? அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே கண்ணீர் விட்டாங்க. இப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சரிதா அவளோட புருஷன் வீட்டுல இருக்கும்போது பிரபாகருக்கு மட்டும் தன்னோட மகளை எப்ப பாக்குவோன்னு மனசு ஏங்கிக்கிட்டு இருந்துச்சு. என்னங்க ஆயிருக்கு உங்களுக்கு? உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க சரியா சாப்பிடுறது இல்ல, தூங்குறது இல்ல, இப்படியே இருந்தா எப்படிங்க? அது இல்ல பத்மா, கல்யாணமாயி இவ்வளோ நாள் ஆனாலும் என் பொண்ணுக்கு என்ன பார்க்கணும்னு தோணலையா? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு போய் என் பொண்ணை பார்த்துட்டு வரணும். என்னது, உங்க பொண்ணை பார்க்கணுமா? உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தாங்க ஆச்சு. உங்க பொண்ணு ஒன்னும் அங்க கஷ்டப்படல. அவளை நல்லா பாத்துக்கிறதுக்கு அங்க நிறைய பேர் இருக்காங்க. இல்ல பத்மா, எனக்கு உடனே போய் என் பொண்ணை கண்டிப்பா பார்க்கணும். டைமை பாத்தீங்களா? இந்த நடு ராத்திரியில உங்க பொண்ணை போய் பார்க்க முடியுமா? படுத்து தூங்குங்க, காலையில போய் பார்க்கலாம் அப்படின்னு பத்மா அவ புருஷனுக்கு சொன்னா. பிரபாகர் எப்ப விடியும் அப்படின்னு காத்துக்கிட்டு படுத்துட்டு இருந்தாரு. பத்மா, சரிதாவுக்கு புடிச்ச எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டியா? சரி வா கிளம்பலாம். பத்மா பிரபாகர் ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னோட பொண்ணுக்கு பிடிச்ச எல்லா பொருளுங்களையும் எடுத்துக்கிட்டு கிளம்புனாங்க. அப்போ பக்கத்து வீட்ல இருந்து சரிதாவோட குரலு அவங்களுக்கு கேட்டுச்சு.
பத்மா, அந்த குரலை கேட்டியா? அந்த குரல் அப்படியே நம்ம சரிதாவோடது மாதிரியே இருக்கு. ஆமாங்க, ஆனா நம்ம சரிதா எதனால பக்கத்து வீட்டுக்கு வருவா? இப்படி சந்தேகத்துல அந்த வீட்ல போய் பார்க்கும்போது அஜய் அதுக்கப்புறம் தன்னோட மகளான சரிதா இருந்தா. அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டு, அம்மா சரிதா, நீங்க என்னம்மா இங்க? மாமா, உங்களுக்கு மட்டும்தான் உங்க பொண்ணு மேல பாசமா? உங்க பொண்ணுக்கு உங்க மேல பாசம் இல்லையா? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து எங்க அப்பாவை பார்க்கணும் எங்க அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அவ பேச்ச கேட்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவ உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு. அதனாலதான் இந்த வீட்டை வாங்கி இங்கேயே வந்தோம். அப்போ இதுக்கப்புறம் என் பொண்ணு என் வீட்டு பக்கத்திலேயே இருப்பாளா? ஆமா அத்தை, பிறந்த வீட்டு பக்கத்திலேயே புருஷன் வீடு. அப்படி அஜய் சொன்ன உடனே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காந்தா சத்யராஜ் வீட்ல சோஃபால கவலையா உக்காந்து இருந்தாங்க. பிரியா ராகுல் அந்த பக்கம் இந்த பக்கம் போய்கிட்டு இருந்தாங்களே தவிர அவங்கள பார்த்து பேசவே இல்ல. இன்னொரு பக்கம் பிரியாவோட அப்பா அம்மா பிரியாவை பார்க்க வந்தாங்க. பிரியா அவங்க முன்னாடி வந்து நின்னா. அப்பா அம்மா, இதுதான் நீங்க வர நேரமா? வெயில் எப்படி அடிக்குது பாத்தீங்களா? உன்னை பார்க்கணும் போல தோணிச்சிமா, அதனாலதான் வந்தோம். மாமா நல்லா இருக்கீங்களா? நாராயணா சத்யராஜ பேச வச்சாங்க. ஆனா சத்யராஜ் பேசவே இல்ல. நாராயணா மோகன் மூஞ்சிய பார்த்தாரு. அத கவனிச்ச காந்தம்மா அங்கிருந்து வந்து சாந்தம்மாவை பார்த்து, சாந்தா நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் அண்ணி. அண்ணன் ஏன் பேச மாட்டேங்கிறாரு? பேசினாலும் மூஞ்சி அந்த பக்கம் திருப்புறாரு. அதெல்லாம் அப்புறமா பேசலாம், வாங்க வந்து முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்ட முடிச்சதுக்கு அப்புறம் பிரியா, சாந்தா, காந்தம்மா ஒரு பக்கம் உக்காந்தாங்க. அம்மா, என்னோட மாமனாருக்கு அஞ்சு ஏக்கர்ல மாங்காய் தோப்பு இருக்கு. இந்த வருஷம் வந்த மழையால மாங்காய் பாதிக்கு பாதி நாசமாச்சு. மிச்சம் இருக்கிறத விக்க முடியாம கூலி ஆளுங்களுக்கும் சம்பளமும் கொடுக்க முடியல. ரொம்ப குறைவான விலைக்கு கூட அத விக்க முடியல. அதுக்காக அத வீட்லயே வச்சிருந்தா இப்படிதான் பைத்தியம் பிடிக்கும். வந்த விலைக்கு அத வித்துட்டு போனா அதுல வர காசுல ஆளுங்களுக்கு கூலி கொடுக்கலாம் இல்ல? அதுக்குதான் மாமா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு சாப்பாடு கூட சாப்பிடாம யாருகிட்டயுமே பேசாம ரொம்ப நாளா இருக்கிறாரு. இதெல்லாம் அங்கே உக்காந்து கேட்டுக்கிட்டு இருந்த நாராயணா சத்யராஜ் கிட்ட பேச அவர்கிட்ட வந்தாரு. சத்யராஜ சமாதானப்படுத்த பார்த்தாரு. டே சத்யராஜ், நீ கவலைப்படுறது பார்த்தா எனக்கும் கஷ்டமாதான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, இதெல்லாம் நம்ம கையில இல்லையே. இதெல்லாம் இயற்கை செய்யற வேலை.
என்னோட நேரம் சரியில்லைன்னு பாக்குறதுக்காக பஞ்சாங்கத்தை கூட பார்த்தேன்டா. என்னோட கையில இருக்கிற காசை கூட பசுல நல்லா வரட்டும்னு அது மேலேயே போட்டேன். இப்போ எதுவுமே இல்லாம போச்சு. கூலி ஆளுங்களுக்கு குடுக்கறதுக்கு காசு கூட இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறேன். இருக்கிற காய்க்கு சரியான விலை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கடா. என்னடா செய்யறது நானு? போனா போட்டோம்டா, வந்த விலைக்கே வித்துருடா. என்னோட மாங்காய் பழத்தை எப்பவாவது பாத்திருக்கியா? அத வெளிநாட்டுக்கு கூட விக்கிறாங்க. அதுக்கு சரியான விலைய கொடுக்காம குறைவான விலைக்கு கேக்குறாங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சது நானு, அதுக்கேத்த பலன் கிடைக்கலன்னா போனா போகட்டும் விடு. நாராயணா கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. சத்யராஜுக்கு ஏதான உதவி செஞ்சு நஷ்டத்திலிருந்து காப்பாத்தணும்னு. அதுக்கு ஒரு சரியான ஐடியாவை தன்னோட கையில வச்சிருந்தாரு நாராயணா. இப்ப உங்ககிட்ட எவ்வளவு காய்ங்க இருக்கு? ஆ, ஒரு டன்னு வரைக்கும் இருக்கு. அதுல கொஞ்சம் பழுக்கல. சரி, சரியான லாபம் வரலன்னு கூட பரவாயில்ல, நஷ்டம் வராத மாதிரி பாத்துக்கலாம். முதல்ல நீ வேலைக்கு கொஞ்சம் ஆளுங்களை கூப்பிடு. நீ என்ன செய்யலான்னு யோசிக்கிற? மேங்கோ குல்ஃபி. அது ஆவுற வேலையா? டேய், நீ முதல்ல வேலைக்கு ஆளுங்களை கூப்பிடு, மத்த வேலைய நான் பாத்துக்கிறேன். நாராயணா தன்னோட மருமகனான ராகுல கூட்டிக்கிட்டு வெளியே போனான். நாராயணன் சொன்ன மாதிரி சத்யராஜ் கூலி ஆளுங்களை கூட்டிட்டு வர போனான். அன்னிக்கு சாயங்காலம் நாராயணா எல்லார கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாரு. மூணு டன் மாங்காய் பழம்னா சாதாரணமான விஷயம் இல்ல. அத வித்து நம்மளுக்கு லாபம் வரலனா கூட பரவாயில்ல, அதனால நமக்கு நஷ்டம் மாத்திரம் வரவே கூடாது. எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, அதுதான் மலாய் மாங்காய் குல்ஃபி. அத யாரு அண்ணன் வாங்குவாங்க? ஐயோ பைத்தியக்கார தங்கச்சி, இந்த வெயில் காலத்துல மாங்காக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்குன்னு தெரியுமா? மாங்காய் குல்ஃபினா பசங்க எப்படி சாப்பிடுவாங்க தெரியுமா? அது எதுக்கு, நானே எத்தனையோ தடவை சாப்பிட்டு இருக்கேன். அதுக்கு தான் உங்களுக்கு சுகரு அஞ்சு மடங்கு அதிகமாயிருக்கு. கேட்டீங்களா? அவ்வளோ நல்லா இருக்கு மாங்காய் குல்ஃபின்னு சொன்னா. இந்த வாட்டி என்னோட பேச்ச கேளுங்க. அது சரியப்பா, நம்ம என்ன செய்யறது? நான் கொஞ்சம் ஆளுங்களை கூப்பிட்டு இருக்கேன் மருமகளே. மாங்காவை அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க, மத்த வேலைய நம்ம தான் செய்யணும். அதுல என்ன இருக்கு, நாங்க மூணு பேரும் இருக்கோம்ல, அப்படியே பேசிக்கிட்டு வேலை செஞ்சா போச்சு. அப்போ செஞ்சதை நம்ம வீட்டு முன்னாடி வச்சுதான் விப்பீங்களா? அம்மா வாயாடி, அதுக்குதான் உன்னோட அண்ணன் மகன் ரெண்டு பேரும் போய் கடையில ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம கடைக்கு கொண்டு போய் கொடுத்தா போதும்.
அதுக்கப்புறம் எதுக்கு யோசிக்கணும், வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எல்லாருமே சேர்ந்து மாங்காய் குல்ஃபி செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு மாங்காய் பழம் கூட வேஸ்ட் ஆகாத மாதிரி ரொம்ப கிளீனா ரொம்ப நல்லாவே வேலை செஞ்சாங்க. பிரியா, சாந்தம், காந்தம் மாங்காய் குல்ஃபிய வீட்டுக்குள்ள செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வெளிய ஆளுங்க மாங்காவை பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி செஞ்ச குல்ஃபிய நாராயணா அவனோட மருமக ஷாப்புக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்சம் காசை சம்பாரிச்சாங்க. இப்படி இவங்க கஷ்டப்பட்டு செஞ்ச குல்ஃபிய நினைச்ச மாதிரி விக்க முடியல. வேலைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆரம்பிச்ச வேலைய செஞ்சே முடிக்கணும்னு எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டு பார்வதி அம்மா கல்யாண விஷயத்த பத்தி சொல்ல காந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. என்னம்மா காந்தா, அடுத்த வாரம் என்னோட மகளுக்கு கல்யாணம், நீங்க எல்லாருமே வரணும். ஆ, கண்டிப்பா வரோம். சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா ஏற்பாடு பண்ணிருக்கோம். எதுக்குமே எந்த குறையும் இல்ல. நீங்க பார்த்தாலே ஆச்சரியப்படுவீங்க. அப்பா, அவ்வளவு நல்லா ஏற்பாடு செஞ்சிருக்கீங்களா? அத்தை, கல்யாணத்துல ஸ்வீட் என்ன இருக்குன்னு கேளுங்க அத்தை. எதுக்குடி? எதுக்குன்னு ஏன் அத்தை கேக்குறீங்க? நம்ம கிட்டதான் மாங்காய் குல்ஃபி இருக்குல்ல. ஆ ஆ பார்வதி, கல்யாணத்துல ஸ்வீட் என்ன வச்சிருக்கீங்க? ஆ, சாப்பாட்டுக்கு அல்வா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஐஸ்கிரீம். அது என்னடி ஐஸ்கிரீம் ரொம்ப சீப்பா? இப்ப எல்லாருமே கல்யாணத்துல குல்ஃபிய தான் வைக்கிறாங்க. குல்ஃபியா? அது ரொம்ப விலையாச்சே அக்கா. இல்லம்மா, ஐஸ்கிரீமோட கொஞ்சம் அதிகம், அவ்வளவுதான். ஆனா குவாலிட்டி நல்லா தானே இருக்கு. கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே சாப்பிட்டு அற்புதம்னு சொல்லணும். நீ வேணா ஒரு தடவை சாப்பிட்டு பாரு. அப்படியா, சாப்பிட்டு பாக்குறேன். கொஞ்ச நேரம் இங்கே இரு. எங்க தோட்டத்துல விளைஞ்ச மாங்காய் பழத்துல குல்ஃபிய செஞ்சு விக்கிறோம். ஒரு வாட்டி சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு. காந்தம்மா வீட்டுக்குள்ள போய் சுட சுட மாங்காய் குல்ஃபிய கொண்டு வந்து பார்வதி அம்மாக்கு கொடுத்தாங்க. பார்வதி அதை சாப்பிட்டு ருசியில மயங்கிட்டாங்க. ஆஹா, இவ்ளோ நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்ல காந்தம்மா. என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு இதே ஸ்வீட்டை வச்சு யாருமே என்னோட பேரை மறக்காத மாதிரி செய்யறேன். ஆ, இப்ப சொன்னியே, இதுதான் சரி. உனக்கு எப்ப வேணும், எவ்வளோ வேணும்னு சொல்லு, நானு செஞ்சு வைக்கிறேன். ஆ, அஞ்சாயிரம் பேருக்கு வேணும். புதன்கிழமை பன்னெண்டு மணிக்கு கொடுத்தா போதும். அப்ப சரி, நீ இப்போ போயிட்டு வா. அது சரி, இந்த குல்ஃபிய பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியறதுக்கு என்ன இருக்கு, எங்க மாங்காய் தோட்டத்துல தானே இத தயாரிக்கிறாங்க. இத தயாரிக்கிறவங்கள எனக்கு நல்லா தெரியும். சரி சரி, ரொம்ப நல்லா செய்ய சொல்லுங்க, சாப்பிட்டவங்க மறக்க கூடாது. சரி சரி, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
சாந்தம்மா பிரியாவுக்கு சந்தோஷத்துல என்ன செய்யணும்னே தெரியல. அந்த விஷயத்த சத்யராஜ் ராகுலுக்கிட்ட சொல்லி வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. பெரிய ஆர்டர் வந்த உடனே தன்னோட சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லாம போச்சு. இவங்க நினைச்ச மாதிரி பார்வத்தம்மாவோட மகளோட கல்யாணத்துல மாங்காய் குல்ஃபி ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் சத்யராஜுக்கு கல்யாணத்துல மூணு ஆர்டர் வந்து தன்னோட செலவெல்லாம் போய் கையில நல்ல லாபமும் வந்துச்சு. இப்படி வந்த காசுல கூலி ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுத்து எல்லாருக்குமே செட்டில்மெண்ட் பண்ணி கையில கொஞ்சம் காசு மிச்சமாச்சு. மாமியார் மருமகளோட புத்திய ரொம்பவே கௌரவிச்சாங்க. அம்மா தங்கச்சி, ஐடியா நானே சொன்னாலும் அத நல்லபடியா செஞ்சு முடிச்சது நீங்க தான். நீங்க மட்டும் இல்லைன்னா இந்த கல்யாண ஆர்டர் நம்மளுக்கு எப்படி வந்திருக்கும் சொல்லுங்க? ஆ, அதுக்கு எனக்கு ஐடியா கொடுத்தது யாருன்னு நினைச்சீங்க? என்னோட மருமக தான். இதுல பார்வதியோட பங்கும் இருக்கு. இன்னைக்கு நீங்க எல்லாரும் எனக்கு துணையா இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை தாங்கி பிடிக்கிற குடும்பம் எனக்கு இருக்குன்னு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பிரியா, இந்த நல்ல நேரத்துல எல்லாருமே நம்ம குல்ஃபிய சாப்பிடலாமா? சரிங்க, எல்லாருக்கும் கொண்டு வரேன். அம்மா, எனக்கு ரெண்டு குல்ஃபி வேணும். எதுக்காக உங்களுக்கு கொடுக்கணும்? சுகர் லெவல ஸ்டேட் லெவலுக்கு கொண்டு போறீங்களா? உங்களுக்கு ஒண்ணும் கூட இல்ல. இப்படி குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களோட வெற்றிய கொண்டாடுனாங்க.